உங்களுக்கு கர்த்தர் ஒரு சவால் விடுறார். உங்களுக்கு சொந்த பேரில் சொந்த மண்ணில் படிக்கக்கூடிய எத்தனை பைபிள் ஸ்கூல் இருக்குது, உங்களோட சபை இருக்கிறது நீங்கள் படிக்கிறதுக்கு. ஆமாம் சொல்லுங்க. இப்படிப்பட்ட வாய்ப்பு இருக்கிற இடத்துல கண்டிப்பாக நீங்கள் மிஷனரிகளாக எழும்பணும். உங்களோட சபையில் ஜீவனுள்ள சாட்சிகளாக எழும்பணும். கர்த்தருக்காக ஏதாவது சாதிக்கணும். ஆமாம் சொல்லுங்க. இன்றைக்கு என்னுடைய ஊழியத்தில் பலத்த அற்புதம் ஒரு யாழ்ப்பாணத்தில் மாத்திரம் இந்த 1 இயருக்குள்ள கிட்டத்தட்ட 48க்கு மேற்பட்ட சப்பானிகள் பரலைஸ்டுகள் சர்வசாதாரணமாக எழுப்பி நடந்திருக்காங்க. இந்த யூடியூப்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், குஷ்டரோகம் பிடிச்சவங்கெல்லாம் ஒரே நாளில் ஒன் டைமில் அந்த ஒரே நாள்லேயே குஷ்டமெல்லாம் மறைஞ்சு போகிறான். இவ்வளோ பலத்த காரியங்களை கர்த்தர் செய்தாலும் அதுக்கு பின்னாடி இருந்த ஒரே ஒரு காரியம், அன்றைக்கு சோத்துக்கு வழி இல்லாமல், சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல், தெருவில் டிச்சிக்கு பக்கத்தில் நுழம்பு கடிக்குள்ள கொசு கடிக்குள்ள தெருவில் கிடக்கிற போது நாற்றம் தாங்க முடியாத இடங்களில் உடுப்பு இல்லாமல் ட்ரெஸ் இல்லாமல் பேக்கில் கொய்யாக்காய் கொண்டு வந்தேன் நான். கொய்யாக்காயை அப்படி பிடிச்சிட்டு அவன் கொய்யாக்கான்னு தெரியாது, அது குண்டன் நினச்சி போட்டு பேக் இப்படி கழுத்துல இருந்த பேக் இப்படி அறுத்து இப்படி எரிஞ்சு விட்டா பேக்கு போய் கிடக்கு. அப்போ என்ன வாய்க்குள்ள பிசலை வச்சு சுட போகிறான். அப்படி ஒரு ஆஸ்பத்திரி காம்பவுண்ட் சுவரில் என்ன சாத்தி நான் சொன்னேன், சார் நீங்கள் அநியாயமாக கொல்லா வாய்க்குள்ள வச்சு உங்களை நீங்கள் எங்களை சுட்டாலும் பரவாயில்லை, உங்களை இயேசு நேசிக்கிறார். ராம சொல்லுங்க. வாய்க்குள்ள பிஸ்டல் இருக்கு, அவன் முதுகுல ஒரு 18 17 ரைபிள் இப்படி அவ்வளவு ட்ரக்லேருந்து பாஞ்சு அவ்வளவு இராணுவம் முதுகுல வச்சுட்டு இருக்க. எனக்கும் என்னோட வந்த ஊழியக்காரர் 2 பேரையும் சோரோட சாத்திட்டான். யாழ்ப்பாணத்தில் ஒரு வழக்கம் இருக்குது, ஒரு ஆளை போட போறாண்டா ஒருத்தரை சுட போறாண்டா எல்லா ஜனங்களும் கதவுகளை அடைப்பார்கள், ஜன்னல்களை மூடுவார்கள். அந்த சுடுற காட்சியை பார்க்கக்கூடாது என்பதற்காக படபடவண்டு கதவை பூட்டுவார்கள். அப்படி பூட்டுகிற நேரம் எனக்கு தெரியும் நம்மளோட சீன் முடிய போதுண்டு. ஆனாலும் ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், பிரதர் உங்களை இயேசு வாய்க்க, பிரதர் உங்களை இயேசு நேசிக்கிறார், அந்த துவக்கு வாய்க்கு இருக்கத்தக்கனாவே சொல்ல கத்த தைரியத்தை கொடுத்தார். ஆமா சொல்லுங்க. அப்ப அதை வாய்க்கே வச்சு சுட்டிருப்பான், அவன் வாய்க்குள்ளே வச்சு சுட்டிருப்பான். கொஞ்சம் யோசிச்சுட்டு சொன்னான், போய் அந்த பேக் கடன் நான் நீங்கள் தானே தூக்கி எறிஞ்சிங்க, போய் எடுங்கண்டு. இப்போ பிடரில் ஒரு அடி அடித்தான், போய் எடுத்துகிட்டு வாடா பேக்கண்ட. நான் போய் பேக் எடுத்துகிட்டு வந்து துறேன்டா, நீங்களே துறவங்க அதுக்கும் ஒரு அடி அடித்தான். பிறகு திரும்ப திறந்து பார்த்தபோது அவன் நிறைய 6-7 கொய்யாக்காய் கொண்டு வந்தான். அவன் கிடந்து விழுந்து விழுந்து சிரிக்கிறான் அந்த இராணுவம். இந்த கொய்யாக்காய் என்னால் செத்து போயிருப்பேன், அந்த கொய்யாக்காயை அவன் குண்டன் கிரனேட் நினச்சி என்னை கொன்றிருப்பான். அப்படி அந்த ஒரு சந்தர்ப்பத்தில் கர்த்தர் தப்பு வைக்க பண்ணார். ஆமா சொல்லுங்க. கடைசியாக 2006ஆம் ஆண்டு அவசர அவசரமாக யுத்தம் தொடங்க போகிறது, உன்னுடைய திருமணம் நடக்க வேணும்னு சொல்லி காட்டெல்லாம் அடிச்சுக்கொண்டு நான் இராணுவ கட்டுப்பாட்டிலேருந்து இயக்க கட்டுப்பாட்டுக்குள்ளே நான் எங்கள் அம்மா அப்பாவை தேடி நான் மோட்டார் பைக்கில் போகிற போது என்னுடைய மோட்டார் பைக் ஆக்சிடென்ட் ஆகி என் மண்டையோடு இப்படி ஓப்பன் ஆகி 2 இன்ச்சு சதையில் தொப்பியாட்டம் இப்படி தொங்கிட்டே கிடந்துச்சு. 3 நாள் நான் இந்த பூமியில் உயிரோடு இல்லை. 3 நாளும் ஹெவனில் கர்த்தரோடு ஆராதிச்சு கொண்டு, 3 நாளும் கர்த்தரோடு தொழுது கொண்டு பரலோக மண்டலத்தில் அவரை ஆராதித்து கொண்டே இருந்த எனக்கும் பூமிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அந்த 3 நாளைக்கு பிறகு என்னை உடைஞ்ச அந்த மண்டை ஓட்டை அள்ளி தச்சு வச்சு சரியாக 22ஆம் தேதி என்ற வெட்டிங், 11ஆம் தேதி ஆக்சிடென்ட் நடந்தது. வெறும் இந்த 11 நாளுக்குள்ள 4 நாள் இந்த மண்டை ஓட்டை ஒட்ட பண்ணி ஆண்டவர் அந்த மொட்டை தலையோடையே எனக்கு அந்த திருமணம் நடந்தது. கரங்களை தட்டி ஆண்டுக்கு நன்றி செலுத்துவோம்.